எங்க சிரி பாப்போம்.
என் பேரு கோனஹாமரு.
என் முகத்தையே ஆர்ட் ப்ராஜெக்டா மாத்திட்டேன். பார்க்க நல்லா இருக்குல்ல? டிரான்ஸ்ஃபார்ம். இந்த போட்டோவையே ஒத்துக்கோங்க லார்ட் ஹோகாகே.
வயசானவரே, நான் உங்களுக்கு சவால் விடுறேன். எப்படியாவது உங்களை தோக்கடிச்சு நான் அஞ்சாவது ஹொக்காகே ஆக போறேன். உண்மைய சொல்லு, நான் கீழே விழுந்ததுக்கு நீ தானே காரணம். உண்மை தெரிஞ்சதும் மத்தவங்கள போல இவனும் பயந்துட்டான். மூணாவது ஹொக்காகே என் தாத்தான்னு தெரிஞ்சதும் இப்ப உனக்கு நடுங்குது இல்ல?
நீ யாருடைய பேரனா இருந்தா எனக்கு என்ன? இந்த வாங்கிக்க.
மறைஞ்சிருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டியே. நீ திறமைசாலின்னு மத்தவங்களா சொன்னாங்க, ஆனா இப்பதான் நம்புறேன். இல்ல, எங்க தாத்தா கிட்ட நீ பண்ணி காட்டின அந்த ஜுட்சு வித்தைய எனக்கும் கத்து கொடுக்கணும்.
இதுக்கு மேல முடியாதுன்னு எப்படி சொல்றது? இதான் நீ உன்னுடைய கேட்ராவை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும்.
அதாவது தலைவரே, இப்ப நீங்க சக்ரான்னு சொல்ல வந்தீங்களா?
முதல்ல எனக்கு ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டு. அங்க பாத்தியா, அவங்கள மாதிரி இப்ப உருவத்தை மாத்து பாப்போம்.
எனக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்ல.
தப்பு செஞ்சது நீ, அடி வாங்குறது மட்டும் நானா?
நருட்டோ,
எதுக்காக எப்பவும் என்னைய வெளுக்குறாங்க? நீ ஒழுங்கா பயிற்சி எடுத்தா போதும், சாதிப்ப.
டிரான்ஸ்ஃபார்ம். இது எப்படி இருக்கு? எனக்குன்னு ஒரு வாழ்க்கைய நான் அமைச்சுக்கணும்.
பேட்டில்ல என் கூட மோதி நீ ஜெயிச்சு காட்டணும்.
நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ?
ஹலோ, என் ஜுட்சு பிடிச்சிருக்கா?
Shadow clone jutsu.
ஆ? Wow, இது பிரமாதமா இருக்கு.
ஒரு உண்மையான நிஞ்சா யாருங்கிறத நான் இப்ப உனக்கு காட்டுறேன்.
Transform, transform.
கலக்கிட்டீங்க தலைவரே. ஆனா என்னோட ட்ரெயினர் என்னாலேயே தோக்கடிக்க முடியல.
நீ முதல்ல எல்லாத்துக்குமே தயாராகணும். <laughs> இத பாரு, ஹொகாகே ஆகிறதுக்கு ஷார்ட்கட்னு எல்லாம் எதுவும் கிடையாது. முதல்ல அத புரிஞ்சுக்கோ.
இந்த நொடியிலிருந்து நாம எதிரிகள். <laughs>
<laughs> அந்த ஒரு நாளுக்காக ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருப்போம். என்ன சொல்ற கோனஹாமாரு?